அதாவது வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் வாஸ்துதான் மிகப்பெரிய ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கடந்த முப்பது ஆண்டு காலங்களாக கூறி வந்த ரவிரமணா சார் நம்மை விட்டு பிரிந்தது ஒரு மீளா துயரத்தில் நம்மளை ஆழ்த்தி விட்டது. சமூகத்தில் இருப்பவர், சமூக மக்களை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர், மக்களின் பிரச்சனையை தொழிலாக செய்யக்கூடிய அனைவருமே இந்த மாதிரி மரண செய்திகளை தயவு செய்து தவறாக பேசுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். ரவிரமணா சாருடைய உண்மையான முகம் தெரியாமல், அவருடைய உண்மையாக பழகாமல், அவரோட டெப்தான நாலேஜ் கற்றுக்காம சும்மா ஏதோ ஒன்று பேசணும், நம்மக்கிட்டேயும் சே ஃபோனுக்குது, நம்மக்கிட்டேயும் ட்ரைபேட் இருக்குதுன்னு ஆன் பண்ணி வச்சுட்டுலாம் பேசாதீங்க. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நம் மறைந்த மதிப்பிற்குரிய ஐயா ரவிரமணா சார் அவருடைய இரங்கல் செய்தியை தான் நம் டிவைன் உட்ஸ் நேயர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். அதாவது வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் வாஸ்துதான் மிகப்பெரிய ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கடந்த முப்பது ஆண்டு காலங்களாக கூறி வந்த ரவிரமணா சார் நம்மை விட்டு பிரிந்தது ஒரு மீளா துயரத்தில் நம்மளை ஆழ்த்தி விட்டது. அந்த இழப்பை எத்தனை கோடி கொடுத்தாலும் நம்மளால் ஈடு செய்ய முடியாது என்பதுதான் உண்மை. எந்த ஒரு பரிகாரமும் இல்லாமல், எந்த ஒரு பரிகார முய முறையையும் கையாளாமல் மக்களை சரியாக வழிநடத்தி கொண்டு சென்று கொண்டிருந்த அந்த ஆசான் இறைவனடி சேர்ந்து விட்டார். நாம் டிவைன் உட்ஸ் நேயர்கள் சிலருக்கு தெரிந்திருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் வாஸ்து ரவிரமணா சார் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இறைவனடி சேர்ந்தார் என்ற தகவலை சொல்லிக் கொள்கிறேன். நிறைய பேர் நிறைய விஷயம் பேசிக்கொள்கிறார்கள். ஒவ்வொருவரும் அவர்களுடைய கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். ஒருத்தர் வந்து வாஸ்து தான் அவர் பார்த்தார், ஏன் வாஸ்துவை அவரை காப்பாற்றவில்லை என்ற ஒரு கேள்வியை ஒருவர் கேட்டிருக்கிறார். அவருக்கு நான் இந்த இடத்திலே சில பதில்களை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதாவது குரான் படித்தவர்களுக்கு தெரியும், மத நூல்களை படித்தவர்களுக்கு தெரியும், வாழ்வும் மரணம் இரண்டுமே சோதனைக்காகவே அப்படி என்பதை குரானில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். குரான்ல அழகா சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு மனிதன் பிறப்பு எப்பொழுது, அவனுடைய இறப்பு எப்பொழுது, அவனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை நடக்கக்கூடிய சம்பவங்கள் எப்பப்பொழுது என்று அனைத்தும் மூல பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்ட பிறகே பிறகு ஒரு குழந்தை ஜனிக்கிறது. அதெல்லாம் ஏற்கனவே நடந்து முடிந்து விட்டது. மறு ஒத்திகைதான் இந்த ஒரு நிகழ்கால வாழ்க்கை என்பதை இந்த குரான் மிக அழகாக தெளிவாக குரானில் சொல்லியிருக்கிறார்கள். இறை தூதர்களும் மரணிக்கிறார்கள். அப்போ இந்த மரணம் என்பதில் சிலர் சொல்லுகின்ற வாஸ்து பார்த்தால் அவர் எப்படி வந்து இறக்கலாம், அவர் வந்து ஆயுள் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு நான் கேட்கிறேன், மருத்துவம் பார்க்கின்ற ஒரு மருத்துவர் இறந்து போகிறார் அல்லவா, அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? அதனால் எப்பொழுதுமே மனிதனுடைய சைக்காலஜி என்ன வேலை செய்யும்னா, ஒருவர் நமக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர் நமக்கு பிடித்த செயலே செய்தாலும் அந்த செயலை நாம் ஒற்றுக்கொள்ள மாட்டோம். ஒருவர் நம்மளுக்கு பிடி ரொம்ப பிடிச்சவங்க, அவங்க ஒரு தப்பே பண்ணாலே அதை நாம் அப்செட் பண்ணிப்போம், அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். காரணம் என்னன்னா, மனிதனுடைய சைக்காலஜி எப்பொழுதுமே அவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லும் பொழுது, அவர்களுக்கு சாதகமான ஒரு விஷயத்தை நீங்கள் அணுகும் பொழுது அதை அவன் ஏற்றுக்கொள்கிறான். அவனுக்கு உங்களை பிடிக்கலன்னா நீங்கள் நல்லதே செஞ்சாலும் அந்த விஷயத்தை அவன் ஏற்றுக்க மறுக்கிறான். அப்போ ஒரு நீதி அப்படின்னா பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்பது நீதி அல்ல. எது சரி எது தவறு என்பதை சரி சீர்தூக்கி பார்த்து நடுநிலையாக இருந்தால் அது பேர் தான் நடுவர், ஒரு தீர்ப்பை வழங்க வேண்டும். அப்போ எப்பொழுதுமே ஒரு நல்ல ஆத்மா, ஒரு நல்ல மனிதர், ஒரு சமூகத்தில் இருப்பவர், சமூக மக்களை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர், மக்களின் பிரச்சனையை தொழிலாக செய்யக்கூடிய அனைவருமே இந்த மாதிரி மரண செய்திகளை தயவு செய்து தவறாக பேசுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். நீ எதை தேடுகிறாயோ அதுதான் உன்னையும் தேடுகின்றது. இதுதான் உண்மை. அதனால் நாம் என்ன நோக்கத்தில் உங்களுடைய எண்ணங்களே செயலாக மாறிவிடும். அதனால் நாம் மக்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு பணியில் இருப்பவர்கள் எப்பொழுதுமே ஒரு இறந்த ஆத்மாவை இறைவனாக பாவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எப்பொழுதுமே வயசுல பெரியவங்க, வயசுல பெரியவங்க என்பது வயசில் மட்டும் இல்லை, செயலிலும் கூட தான்.
ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் வந்து பத்து வயசு பதினஞ்சு வயசு பசங்க மாதிரி நடந்துக்கிறீங்க. அதனால் சில பேர் இந்த மரணம் ரவிரமணா சாருடைய உண்மையான முகம் தெரியாமல், அவருடைய உண்மையாக பழகாமல், அவரு கூட டெப்த்தான நாலேஜ் கற்றுக்காம சும்மா ஏதோ ஒன்று பேசணும், நம்மக்கிட்டேயும் சே ஃபோனுக்குது, நம்மக்கிட்டேயும் ட்ரைபேட் இருக்குதுன்னு ஆன் பண்ணி வச்சுட்டுலாம் பேசாதீங்க. அனைத்துமே இறைவன் ஒரு பிரபஞ்சம் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு மனிதனுடைய அனைத்து செயல்களையும் கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு மகானை பிரிந்ததற்கு வருத்தப்பட வேண்டிய நேரத்தில் அவரை பற்றி குறை பேசுகிற அளவுக்கு ஒரு மனிதர் இந்த பூலோகத்தில் இருக்காருன்னா இந்த பூமாதேவிக்கு தான் நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா அப்படி ஒரு மனிதரையும் இந்த பூமாதேவி தாங்கி கொண்டிருக்கிறதே, அப்போ பூமாதேவி எவ்வளோ பக்குவப்பட்ட தெய்வமாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அனைவருமே நாம் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். வாஸ்துவாகட்டும், ஜோதிடமாகட்டும், நியூமராலஜி ஆகட்டும், வாழ்க்கையில் சில பேருக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லாத இறை மேலே நம்பிக்கை இருக்கும், இறைவனாகட்டும். ஸோ யாருக்கோ ஒரு குட்கிராமத்தில், ஒரு ஓலை குடிசையில், ஒரு ஒரு வாழற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையனோ ஒரு பொண்ணோ ஒரு தாய் தந்தையோ ஒரு குடும்பமோ ஒரு நாள் மாறிவிடாதா என்ற ஒரு கேள்விக்குறியில் தான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பயணப்பட்டு ஒவ்வொரு வீடியோவை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய வீடியோவில் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரவிராமனா சாருக்கு முப்பதாவது நாள் அஞ்சலி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வர முடியாத போயிருக்கும், தகவல்கள் லேட்டாக தெரிஞ்சிருக்கும். அதனால் முப்பதாவது நாள் நினைவஞ்சலி அவருக்கு செலுத்தணும். நம்ம அது நம்மளுடைய கடமையும் கூட, நம்மளுடைய குருநாதர் அவருக்கு நம்ம செய்ய கடமைப்பட்டுள்ளோம். ஆனால் அவருடைய நினைவஞ்சலி எங்கே, அவருடைய நினைவஞ்சலி டேட்டு, டைமு, இடம் எல்லாமே கூடிய விரைவில் டிவைன் உட்ஸில் மற்ற ச சித்தரிகம் சேனலில் வெளிவரப்போகுது. அனைவரும் நினைவஞ்சலிக்கு வந்து அவருக்கு நினைவஞ்சலி செலுத்தி குருவோடைய அருளை பெற்று வாழ்க்கையில் அடுத்த மாற்றத்தை பரிணாம வளர்ச்சியை நோக்கி அனைவரும் பயணிக்க வேண்டும். அனைவருக்கும் இறைவன் அருள் புரியட்டும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.